Hi viewers, இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ யூஜிடிஆர்பியும் நம்மளுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எடிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி வந்து எடிட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இதில் வந்து எப்படி எடிட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம ஃபுல்லாக சொல்ல போகிறோம். இதில் வந்து அப்ளை ஆன்லைன் சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அது உள்ளே தான் நம்ம போகணும். ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து லாஸ்ட் வந்து சிஎம்ஆர்எஃப்எக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் வருது. இப்போ நம்மளோட அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ்டு, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட் ஒன். இனிமேல் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க, ஓகேவா? ஆனால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடிட் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் சைன்இன் சொல்லி கொடுங்க. ஸோ நான் சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணுங்கள். ஓகே, சைன்இன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். வந்து இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து re edit application, view application இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வியூ அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுங்க. ஸோ வியூ அப்ளிகேஷன் கொடுக்கும்போது ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன ஸ்டெப் வந்து நீங்கள் பண் பண்ணியிருக்கீங்க பண்ணீங்களோ, ஓகே, ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது என்னென்ன ஸ்டெப்லாம் பண்ணீங்களோ அந்த ஸ்டெப்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பண்ண கரெக்ஷன் வந்து எடுத்துக்கும். இல்லை அப்படின்னா பழைய அப்ளிகேஷன் ஓல்டாக நீங்கள் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த அப்ளிகேஷனே அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் ஆப்ஷன், ஸோ உங்களுக்கு கண்டினியூவாக அடுத்தடுத்த பேஜ் வந்து வரும். அந்த அடுத்தடுத்த பேஜ் நம்ம என்ன பண்ணணும், கீழே டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணி விட்டு சப்மிட் இல்லை சேவ் அப்படின்னு சொல்லி கொடுத்து அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த இதில் வந்து கரெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த பேஜை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரிண்ட் ப்ரிவியூ வரைக்கும் நீங்கள் கொண்டு போயிடணும் உங்களோட அப்ளிகேஷன். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷன் வந்து எடிட் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு அப்ளிகேஷன் தான் Trb வந்து அக்செப்ட் பண்ணிக்கும், சரிங்களா? ஸோ கண்டினியூவாக நீங்கள் பண்ணுங்கள் எடிட் ஆப்ஷன் போனீங்க அப்படின்னா, ஓகேவா? Otherwise is not necessity. So அதனால் வந்து மிக கே கேர்ஃபுல்லாக வந்து அப்ளிகேஷன் எடிட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, சரிங்களா? இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.